Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கேத்தாண்டம்பட்டி கிராமத்தில் முறையான பாதுகாப்பு வசதி இல்லாமல் எருது விடும் திருவிழா நடத்திய விழா குழுவினர். சீறி பாய்ந்து ஓடிய காளை கிணற்றில் விழுந்ததால் பரபரப்பு. பள்ளி சீருடையில் எருது விடும் திருவிழா மந்தையில் கைப்போட்ட பள்ளி மாணவர்கள், கண்டு கொள்ளாத விழா குழுவினர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அடுத்த கேத்தாண்டம்பட்டி கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் மற்றும் கிராம இளைஞர்கள் முன்னிலையில் எருது விடும் திருவிழா நடைபெற்றது. இதில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திர மாநில சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கு பெற்று சீறி பாய்ந்து ஓடின. அதனைத் தொடர்ந்து எருது விடும் திருவிழாவில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். போதிய பாதுகாப்பு வசதி இல்லாத காரணத்தால் நாட்றாம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த ஒருவரின் காளை சீறி பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்த போது மந்தை முடிவில் இருந்த முப்பது அடி கிணற்றில் தவறி விழுந்தது. உடனே பாதுகாப்பு பணியில் இருந்து தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து சென்று உயிருடன் மாட்டை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். பள்ளி மாணவர்கள் பள்ளி கட்டடித்துவிட்டு பள்ளி சீருடையிலேயே மந்தையில் சீறி பாய்ந்து ஓடி மேலும் பள்ளி மாணவர்கள் பள்ளி கட்டடித்துவிட்டு பள்ளி சீருடையிலே மந்தையில் சீறி பாய்ந்து ஓடும் காளையை அடித்துக் கொண்டு இருந்தனர். மேலும் இதை விழாக்குழுவினர் கண்டு கொள்ளவில்லை. காளைகள் துன்புறுத்தும் வகையில் காளைகளை ஆசன வாயில் கையை விடும் வாலில் கிளிப்பு போட்டும் அதே போல் வயிற்று பகுதியில் கயிற்றால் இருக்க கட்டியும் காளைகள் விடப்பட்டன. மேலும் உரிய பாதுகாப்பு வசதி இல்லாமல் நடைபெறும் இடங்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தால் எருது விடும் திருவிழாவிற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து குறைந்த நேரத்தில் நிர்ணயிக்கப்பட்ட தொலைவை கடந்து காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் மற்றும் இரண்டாம் பரிசாக ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் என மொத்தம் நாற்பத்தி ஆறு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் பாதுகாப்பு பணியில் நாட்றாம்பள்ளி போலீசார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பணியில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா வெங்கட்.
ராஜா மல்லியப்போ சிறப்போடு ஒன்பது ஜீரோ எட்டு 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 அபாரமையா நாட்டமல்லிகளை நாட்டமல்லி கேட்காடு பாருங்க சிறப்பாக ஒன்பது பதிமூணு லெஃப்ட் சார் நூத்தி ஐம்பது left நூத்தி ஐம்பது left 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 sir ஒன்பது பதிமூணு அபாரமையா பாருங்க சிறப்போடு.
முன்னூத்தி பதிமூணு ரூபாய் சிறப்பு ஒன்பது செகண்ட் ஒன்பது செகண்ட் ஒன்று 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 அபாரமையா நாட்டாமணிக்காரை ஜே ஜெயக்கம்மா போடுங்க. ஒன்பது செகண்ட் பன்னெண்டு பை அபாரமையா ஆந்திரா அருணாடு டீச்சர் காரை ரேசை சிறப்பாமையா இருபத்தி எட்டாம் காரை முத்தம்பட்டி மகாராணி எட்டு செகண்ட் எண்பத்தெட்டு பை எட்டு செகண்ட் எண்பத்தெட்டு பை. வாழ்த்துக்கள் தலைவா. மொத்தம் நாற்பத்தோரு பை ஒன்பது செகண்ட் நாற்பத்தோரு பை. இட்லி தோசை நூத்தி நாற்பத்தி எட்டு ஒன்பது செகண்ட் இருபத்தி நாலு பை ஒன்பது செகண்ட் நூத்தி முப்பத்தி ரெண்டாம் காலை சென்ற வாணியம்பாடி காலை சாண்டர் சார் சாண்டர் சார் சாண்டர் சார் பத்து செகண்ட் இருபத்தாறு பை பத்து செகண்ட் லாஸ்ட் ஏரியா லாஸ்ட் ஏரியா கடைசி ஏரியா எட்டு பதினோரு செகண்ட் முப்பத்தி ரெண்டு பை பதினோரு செகண்ட். நான் என்ன left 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 sir left sir left sir தெரியல லெஃப்ட் ஒன்பது ஜீரோ ஒன்பது.
மிக சிறப்பான முறையில் மேய பெற்றதுடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் number sir, number left sir, left sir.
Left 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 உள்ளூர் காலை திறமைட்டு left sir left sir left sir புள்ளி பதினோரு
உள்ளூர் மாடு மாடு வேணாம் மாடு. இத்துடன் கேத்தாண்டப்பட்டி கிராமத்தில் காலை விடும் திருவிழா, ஏழு திருவிழா.
புள்ளி எட்டு புள்ளி எட்டு உள்ளூர் காலை புள்ளி எட்டு சார். எங்களுக்கு இதுவரை சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளித்து வருகின்ற.